இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது ஆனியன் நூடுல்ஸ். இதுக்கு வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட்டு செய்ய போகிறோம் நூடுல்ஸ். முதல்ல கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறமா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை விட ஃபாஸ்ட்டாக வதக்க முடியாதாம்மா, சீக்கிரம் வதக்கடி வெண்ணெய் வதக்கடி. நல்லா வதக்கிட்டு வதக்குறாப்பர் நல்லா அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றுற அதாவது நூடுல்ஸ் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி அதை வந்து கொதிக்க விடணும். அப்புறம் நூடுல்ஸ் மசாலா போட்டுக்கோங்க. நூடுல்ஸ்லேயே மசாலா கொடுப்பாங்கள்ல, அதை போடுங்க. போட்டு கொஞ்சம் அதை கலந்து விட்டுட்டு மூடி இருந்தால் மூடி வச்சுருங்க, மூடி இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. மூடி வச்சு அப்புறமா ஓப்பன் பண்ணி அதை நல்லா வதக்கிட்டு நூடுல்ஸை போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வெந்துடும். அவ்வளோதான், ஆனியன் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் எங்களது வியூஸ் போகவே மாட்டேங்குதுன்னு எங்களுக்கு தெரியல. கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணால் இம்ப்ரூவ் பண்ணலான்னு. நன்றி.